பார்த்தேன் உங்க வண்டியை, உங்க மருமகன் சிரிச்சாவ அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கான் பாரு.
நான் வேற ஆள் ஆட்டோன்னு நினைச்சேன்.
அவன் அதை வித்து விட்டான்.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான் போறான்.
இப்போ புது வண்டியெல்லாம் எடுக்க போறானா?
அதான் அந்த வண்டி லோடு.
சுகு கரெக்டா போடு, 100 ரூபாயில போடு.
ஆ போடு போடு, உன் திறமையெல்லாம் வேலை பார்க்க தான் வந்திருக்கேன்.
போச்சே,
வரேன் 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 வரேன்.
நான் கடைசியில போடுறேன். எல்லாம் மிஸ். அது உழாதுன்னு தெரியுமே.
நீ போனா வீடியோ.
அண்ணே 50 ரூபா அது உழாது சொன்னேன்.
அதான் தெரியும்.
டேடி போடுவாங்க. ஒரு 5 ரூபா தானே போவோம்.
இந்த பெர்ஃப்யூம் தான் சொன்னேன். இது ஸ்மெல்லு, இது வாங்கணும்.
என்ன ஸ்மெல் வேணும்? ஸ்மெல் நம்ம சொன்னா அதுல இது பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
அப்படியா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
இதுல தாங்க நல்லா இருக்குல்ல?
ரொம்ப ஸ்மெல் அந்த மாதிரி தெரியல.
நல்லா தானே வருது.
ஆமா, எங்க தாத்தா வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்த செண்டு இதான் வனத்து கிடக்கும். எங்க அப்பா இப்பதானே கொண்டு வந்தாங்க பாட்டல்ல.
இந்த பாருங்க, இது நல்லா இருக்கு.
சோப்பா கட்டுங்க.
சோப்பு ஸ்மெல் தான் வரும்.
இது சோப்பு சும்மா
நல்லா தானே இருக்கு எல்லாமே.
தலைவலி வந்துடக்கூடாது.
இது பிச்சு பூ ஒரு மாதிரி
இது என்ன கலர்? இதுதான் ஸ்மெல் அளவு தெரியல.
ஃபர்ஸ்ட் எடுத்ததுதான்
ஃபர்ஸ்ட் எடுத்தது நல்லா இருக்கு.
வாங்க.
இது ஹெவியா இருக்கு.
இதான் நல்லா இருக்கு.
முதல்ல எடுத்தது தான் நல்ல மனம்.
இப்ப இது நல்லா இருக்கு. இந்த இது மாதிரி இருக்கு, மைசூர் சாண்டல்.
பாட்டு
எவ்வளோ ரேட்டு? ப்ரைஸ் 100?
கம்மி பண்ண மாட்டீங்களா? ஏன்?
ஒரே ரேட்டு தான்.
100 ரூபாயா? அந்த முத எடுத்தது கூட நல்லா கொஞ்சம் மணத்துக்கு இருந்தது.
இதாயிருமே, டக்குன்னு காலி ஆயிருமே. என்ன
வாசம் எது நல்லா இருந்துச்சோ வாங்க.
சுஜி, எது பிடிச்சிருக்கு உனக்கு?
எனக்கு ஐயோ, எது எது எப்ப அடிச்சது தெரியலையே.
எனக்கு அந்த பூ தான்.
அப்படியா?
இது இதுவா? அது மனமே இல்லைன்னு இப்பதான் அம்மாட்ட சொன்னேன்.
முதல்ல எடுத்தது தான் மணத்த மாதிரி.
நீ இப்ப லாஸ்ட் எடுத்தது அது தலையில.
அதுதான் அழகா இருந்து. இப்போ ஃபைனலா எடுத்தது எது?
First the second lovely.
இந்த கை.
இதான் இப்போ நீ காட்டுனது.
எது?
Fruits mix, pineapple mix.
இது இல்ல, இப்போ லாஸ்டா காணிச்சது.
Last.
ம்,
பூ வாங்கு.
வந்து பாருங்க.
எனக்கு அது பிடிக்கல.
அது
நல்லா இருக்கா? சரி, ஏ நீ எது சொன்ன அது எடு.
எனக்கு என் வண்டியில ஒண்ணு கிடக்கல, அது நல்லா இருக்கு.
ஆமா, அது என்ன? அதுதான் அந்த ஸ்மெல் மாதிரி தான் இருக்கு.
அது அத்தாரு. அத்தாரு இருக்கான். இருக்கா?
அத்தா இருக்கா?
எல்லாமே அத்தர். எல்லாமே அத்தார்ல அந்த ஃப்ளேவர் வேற. ஆமா, அந்த மாதிரி தான்.
என்ன வேணும்?
அது மச்சம்
என்னல நெருப்பு கலக்குனா கீழே நடக்க முடியாது. நடந்து உக்காந்தானா
இது இந்த செட் பவுடர் ஸ்மெல் வருது.
Set powder
இது ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டா நல்லா இருக்கும்.
அப்ப இது எடு.
இதை எடுப்போம்.
இது இந்த வீகோ டர்மரிக் கிரீம்.
ஆ, மைசூரா?
அதான்
ம், நல்லா இருக்கு.
செட் பவர் இது.
Set powder.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடக்கு. அரை பாட்டில் கூட இல்லை,
இல்ல.
அரை பாட்டில் கூட இல்லை,
சுஜி, இது ஓகே. இது செட் பவுடர்.
கடுங்க. ம் ம் எடுப்போம், நல்லா இருக்கு.
உனக்கு எது பிடிச்சிருக்கு? அந்த அதே கொடுங்க, செட் பவுடர்.
குறையதான் இருக்குது.
எங்க குறையா இருக்கு? அதுலயும் குறையாத அந்த அதுல ஊத்தி தான் தருவாங்க. அதான் 100 ரூபா.
ஓ, அது எதுக்கப்போ நான் இவ்வளோ தருவான்ல நினைச்சேன். அது ரொம்ப வாங்கி கிடக்கு. நான் இதுதான் 100 ரூபான்னு நினைச்சேன் பாட்டல்.
எல்லாம் போற இடத்துல இப்படி வாங்கிக்கிட வேண்டியதுதான்.
ஃபங்க்ஷன்
ஆமா, இப்ப கன்னியாகுமரி எத்தனை நாள் பார்த்துட்டு போனோம், நிறைய பார்த்துட்டு போனோம்.
இது லீக் ஆகாதுல? லீக் ஆகாது.
லீக் இல்லை இல்லை இல்லை.
உங்களுக்கு எதாவது வேணுமா?
ஆனா இந்த காதுல மாட்டது வாங்கணும்.
அவங்க வீட்டுல அவனே ஓடுவான். இது இவன்
தூரம் போயிட்டு வரோம். தூரம் போய் தூரம் போயிட்டு வந்தா அது
இது 100 ரூபாண்ணே.
50 ரூபா. ஒரு ஆள் போனால் 50 தான். இதுல எதையும் அதிகமா வேற பரவாயில்ல, வேற உங்களோட ஓட்டத்துக்குள்ளதான் பந்தயத்துக்கு ஓடல.
இப்ப பணம் தான் நான் பார்த்தேன். ஆத்தாடி, நம்மளையெல்லாம் பார்த்துட்டு போகுது.
முடி அழகா இருக்குல்ல, வாங்கி நம்ம மாட்டிக்கல.
அம்மா பார்த்தாளா?
அது நம்ம வீட்டில் அடக்கலாம். எந்த பக்கம் கேமரா நல்லா இருக்குன்னு பார்த்தியா? போட்டோ எடுக்க
அது பார்க்கல. அந்த பக்கம் நல்லா இல்ல, இங்க இருந்து தான் எடுக்கணும்.
எப்படி எடுக்கணும்?
ம்.
ஆமா தம்பி, அந்த பக்கம் எடு. தள்ளு.
எடுத்தியா? ஆ.
அந்த பக்கம் தான் நல்லா இருக்கு.
ஆ, அங்கயா?
நல்லா துள்ளுது சுவி.
உருளைக்கிழங்கு வேணுமா? எங்க இருக்கு? அவங்க கேளு, சுகி சித்திட்டானான்க்கா. சுகி சித்தி, எனக்கு உருளைக்கிழங்கு.
இல்ல, இங்க வா, வாங்கிட்டு வரும்.
உருளைக்கிழங்கு வேணுமா?
வாங்கிட்டு வருவான்.
உருளைக்கிழங்கு இதா?
தம்பி, பெரட்டு.